ம்.
என்னப்பா இங்கே எதுக்கு வந்தோம்? அது கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு பாரு.
எனக்கு வந்துட்டு
இங்கே பார்த்து பேசு. Welcome எல்லாத்தையும் அவங்க welcome பண்ண.
welcome back to JegaVaishu channel. அதுக்கத்தனமா சொல்லணும்.
பேசு. இங்கே எதுக்கு வந்த?
எனக்கு வந்துட்டு நகராட்சிக்கு வந்துப்போம். எதுக்காண்டின்னா கை ஃபிங்கர் பிரிண்ட் வந்துட்டு ஒழுங்காக விழுகலை.
ஃபிங்கர் பிரிண்ட் அப்டேட்காக.
அதுக்காண்டி அப்டேட்காண்டி வந்தோம். அந்த இடத்துல என்ன பண்ணிட்டோம், பொட்டு அழிச்சிட்டேன். பொட்டு அழிச்சிட்டு அவன் வாட்டுக்கு போயிட்டு இப்படி உட்காந்துருக்காங்க, நல்லாவே இல்லை. ஆனால் அத்தனை பேர் இருக்கும் போது எனக்கு வந்து அந்த ஆன்ட்டி பொட்டு அழிச்சிட்டு ஃபோட்டோ எடுத்து அதை இது பண்ணாங்க.
பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் அப்டேட்காக வந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அது திருப்பூர் அட்ரஸ் தான் திருப்பி போகுன்னு இருக்காங்க. அதே இன்னும் அங்கேருந்து இங்கே சேஞ்ச் பண்ணிட்டு நம்மளோட ஃபோட்டோ ப்ரூஃப்லாம் எதுவுமே வந்து நான் சேஞ்ச் பண்ணலை. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்தோம். வந்து ஒரு 1 hour 1.5 hour பார்த்தீங்கன்னா இங்கே வெயிட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையிலேருந்து ஒரே வேலை. பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கிளாஸ் ஏற்றிருக்கேன் வைஷுக்கும் ஸ்ரீக்கும். ஸ்ரீ எங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வீடு வரைக்கும் தம்பி வந்து தம்பியோட அவளுக்கு ரெஸ்ட் ரூம் போகன்றதுக்காக அவளை அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஏய் இங்கே பாரு, அதை கொஞ்சம் ஆஃப் பண்ணு. பார்த்தீங்கன்னா அவங்க கிளாஸ் ஏற்றி விட்ருக்கேன். ஸ்போக்கன் இங்கிலீஷும் வந்துட்டு தமிழ் ரீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்காங்க, ரொம்ப ஸ்லோவாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டி கிளாஸ் ஏற்றி விட்ருக்கேன்.
யார் இப்படி கண்ணாடி திருப்பி
ஸோ அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு கேஸுக்காக அலைஞ்சிட்ருக்கேன். சொல்லப்போனால் ஊர் விட்டு ஊர் வந்தாலே இதாங்க பிரச்சனை. எல்லா ப்ரூஃபையும் ஒரு இடத்துக்கு மாற்றி ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பேசாம மறுபடியும் நம்ம திருப்பூர் போயிடலாமா?
அலையவே முடியல. எங்கெங்கே தான் அலையிறதுனே தெரியல.
மறுபடியும் நம்ம திருப்பூர் போயிடலாமா?
சும்மாடி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அலையிறது. இது தனியாக வந்து எல்லாத்தையும் போய் பார்க்க, ஒரு கேஸ் ஆஃபீஸ்க்கு போகிறதா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலையிலேருந்து அலைஞ்சிட்ருக்கோம். ஏன்னா இவளுக்கு ஸ்கூலில் வந்து இவளுக்கு வந்து அக்கௌண்ட் புக்கு, அதாவது இவளுக்கு ஏதாவது இவளுக்கு போஸ்ட் ஆஃபீஸ்லையாச்சும் ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காங்க பாப்பாவுக்கு. அதுக்காக தான் அவளுக்கு வந்து அப்டேட்டுக்காக ஃபிங்கர் பிரிண்ட் அப்டேட்டுக்காக வந்திருக்கோம் இங்கே. இங்கே ஒரு 1 வீக் ஆகும்னு இருக்காங்க. பார்ப்போம். காலையிலேருந்து ஒரே அலைச்சலோ அலைச்சல். இதோட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வசந்தன் கோல நம்ம ஆர்டர் பண்ண ஃப்ரிட்ஜும் வந்துருச்சு. ஸோ ஆனால் எப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்து இப்போ தான் ரோடு போட, ரோடு இல்லை, அது ஃபுல்லாகவே பிளாக் கல்ல எல்லாமே அடுக்கிட்டு இருக்காங்களா, அதுலேருந்து இப்போ கொண்டு போக முடியாது.
எங்கள் வீட்டில் பிளாக்
நாங்களும் சுற்றி சுற்றி பார்க்குறோம், வழியே இல்லை.
வழியே இல்லை. நீ அது உன் வண்டி அதில் ஏற்றலாம்.
ஆனால் அது ஒருத்தர் தான் இருக்கார், ஒருத்தர் தான் இருக்கார். எப்படி எடுப்பாரு தெரியல.
ஆனால் எப்படி நீங்கள் ஒருத்தர்
உள்ளே போயிடல.
ஆ, ஓகே. இது ஒரு சைன்.
இந்த போட்டுரு தம்பி.
நாங்கள் இப்போ தான் வந்தோம். இங்கே பாருங்க, இந்த ரோடு போட்டுட்ருக்காங்க பாருங்க. இங்கேருந்து கொண்டு வர முடியாமல் அந்த தம்பி அங்கேருந்து தூக்கிட்டு வந்தாப்புல. ஆனால் என்ன ஒன்றுனா, நான் அங்கேருந்து வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். ஆனால் வந்து கேமரா ஆன் பண்ணுறதுக்கு வழக்கம் போல் மறந்துட்டேன். நம்ம வீட்டுக்கு முன்னாடி இப்போ தான் பார்த்தீங்கன்னா பிளாக்கெல்லாம் அடுக்கி வச்சிட்ருக்காங்க, தெரியுதுங்களா? ஆனால் தம்பி தூக்கிட்டு வந்ததை எடுக்க முடியாமல் போயிடுச்சுங்க. ஆன் பண்ணாமல் போட்டுட்டேன். உண்மையிலே சூப்பருங்க அவ்வளோ. ஏன்னா அங்கேருந்து கொண்டு வர முடியல. நம்ம அவர் சொன்னது 250 தான், நம்ம ஒரு 100 ருபீஸ் சேர்த்தியே நம்ம கொடுத்துட்டோம். பாவம், அவ்வளோ வெயிட்டு தூக்கிட்டு கஷ்டம். இந்த மாதிரி எவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் வேலை செய்கிறாங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். இன்னைக்கு ஃபுல்லாக ஒரே அலைச்சல் சாமி. தங்க இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
பசி சாப்பிடணும்.
பசிக்குதா? ஏ இன்னைக்கு இவரை போய் இன்னைக்கு போய் கரைக்கணும்ல.
அவரை கரைக்கலாமா?
பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஃப்ரிட்ஜ் வந்தாச்சு. ரொம்ப நாள் கனவுலாம் சொல்ல மாட்டேன், வாங்குவோன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நம்ம பீரோ, சரி நம்ம ஃப்ரிட்ஜு, அதோட கொஞ்சம் கொஞ்சம் பெரிய ஃப்ரிட்ஜ், அவ்வளோதான். ஏன்டி தங்கப்புள்ள வந்ததுமே கூட்டிகிட்டு இருக்கிற? கூட்ட சொன்னதே நீ தானே, அதானே சொல்ல வர?
விநாயகரை இல்ல, விநாயகரை கரைக்கணுமா?
ஆமாம்.
கரைச்சிட்டு கரைக்கிறதுனால தான் வீடு கூட்டணும்.
ஆ ம் ஆ
பின்னாடி அக்கா மாப் பண்ணுவா.
ம்
பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு விநாயகரை கரைச்சிடுவோம்.
ம் விநாயகரை போய் கரைக்கணும். மணி ஆயிடுச்சு பாருங்க.
உன்னை கரைக்கிற பிரச்சனை கூட்டின்னு வந்துடும்.
ரொம்ப பசிக்குதுங்க, நான் போய் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன். ஏத்தங்க உனக்கு பசிக்குதாடா? என்ன ஸ்ரீ இது? இண்டனுக்கு என்ன விளம்பரமா?
இல்ல, நான் வந்து முட்டை உடச்சு ஊற்றி சாப்பிட போறேன்.
ம் ஓ ஓ, நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் சமைக்க போகிறீங்களா?
ஆமா, இது எதுக்கு?
கத்தி வச்சுக்கலாம். கத்தி கத்தி
கத்தி, ஆஹா, அந்த அந்த லைட்ரு, கத்தி,
கத்தி, தக்காளி, வெங்காயம்.
எல்லாத்தையும் வச்சுக்கலாம்.
நைஃப் எல்லாமே உள்ளே வச்சுக்கலாம்.
எஸ்,
ஸோ நீங்கள் இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
முட்டை அடிச்சு சாப்பிட போறேன்.
முட்டை வச்சு சாப்பிட போகிறீங்க. ஓகே, சமைக்க போகிறாங்க. அதாவது ஸ்ரீ வந்து
எனக்கு அந்த கொடூரமான இது யாரும் பார்க்கக்கூடாது. நம்ம ஸ்கின்ல வச்சுக்கலாம், அது நமக்கு ரொம்ப நல்லது. மிளகாத்தூள் எங்க இருக்கு?
மிளகாத்தூள் தங்க கொஞ்சம் தள்ளி விடப்பட்டு வச்சுக்கணும்மா, முட்டை உடஞ்சிட போகுது. மிளகாத்தூள் இங்கே இது இது இது
ஓஹோ.
ம் அடுப்பு இதாகட்டும், கல்லு காயட்டும். Left hand.
Yes, I so I'm left hand.
You know, so it's okay.
சரி பாருங்க, அங்கே பாருங்க.
சுடாச்சா?
ம்.
எஸ்.
ம் ம், ம். தொட்டு பாரு, சூடா சூடாக்கான்னு பாரு. ஏய்.
அம்மா, அண்ணன் வருதுமா, சூடா இருக்கு.
ஆமாம், இவங்க தான் வந்துட்டு, இவங்க தான் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். அப்படியே சூடுங்கன்னு கை இப்படி வச்சுட்டு சொட்டு பார்த்துட்டு பண்ணிடுவாங்க.
கண்டிப்பா.
அறிவாளியில் பாத்தியா அறிவாளியா?
இப்படி பண்ணிட்டு டீயோட இது எதுக்கு நான் கண்டுபிடிச்சிட்டோமா?
ம்.
இப்படி பண்ணிட்டோம்ல, கறி துணிக்கு வந்துட்டு நம்ம
தொடங்கி ஏறுமா மாடு.
ஏய், சத்தியமா இப்படிதான்.
பைத்தியமே.
பைத்தியம்.
நீ போதாங்க, நீ போய் போடு போ.
இப்படி யூஸ் பண்ணிக்கலாமா?
அது கண்டு வைப்பாங்க மிளகுத்தூளை.
எருமா மாடு.
அம்மா, இவ தண்ணி வேற ஊத்திட்டாமா.
ம், போடுமா போடுமா, பாத்துமா. ஒத்தே சூப்பர்.
Yes, I have some talents.
டேலண்டா? ஏ, இந்த முட்டையை உடைக்கிறது ஒரு டேலண்டா?
கை கழுவிக்கலாம்.
ம்.
For our hygiene. Okay.
ம்.
அப்புறம் ஃபேவரட் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சூப்பராக உப்பு மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுக்கலாம்.
ம்.
உப்பு போட்டதுக்கப்புறம் சீக்கிரமாக மிளகாத்தூள் போட்டுருங்க, ஏன்னா உப்பு அடிக்க ஆரம்பிச்சிடும்.
அப்படியா?
எஸ். ஓகே, நம்ம கேட்குற
கற்றுக்கோங்க கற்றுக்கோங்க, ஸ்ரீயை பார்த்து கற்றுக்கோங்க.
தூவி விட்டுக்கலாம். ஏன்னா மிளகா நான் அதிகமாக சாப்பிட மாட்டேன்.
ம்.
மிளகாவே சாப்பிட மாட்டேன்.
ஆ.
ஏதோ டேஸ்ட்காக போட்டு வச்சுருக்கேன்.
ம்.
திரும்ப கை கழுவிட்டு வந்துக்கலாம்.
வேற?
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது எனக்கே தெரியலையே.
எண்ணெய் ஊத்த.
ஓ சாரி, என்ன எங்க இருக்கு?
தங்க அங்கே இருக்கு பாரு. அதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அப்படிதான் இருக்கும். அது இல்லை பட்டு, அது நல்லெண்ணெய்.
பக்கமே எட்டி பார்க்காத ஆளை இப்ப கிச்சனுக்குள்ள விட்டா.
ஆ.
இல்ல, கிச்சன் பக்கமே எட்டி பார்க்காத ஆளை கிச்சனுக்குள்ள இப்ப விட்டா. இவன் வந்துட்டு எதுக்காண்டி இப்ப முட்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு விநாயகர் சதுர்த்தியோடது மூணாவது நாள். நாங்கள் சாமியை கரைக்க போறோம். நான் வந்துட்டு இப்போ நான் வீடு தொடச்சிட்டேன். வீடு தொடச்சிட்டு இவன் குளிச்சுட்டு வந்துட்டு முட்டை சாப்பிடக்கூடாதான், குளிக்கிறதுக்கு முன்னாடி தான் முட்டை சாப்பிடணும்னு சொல்லிட்டு இவங்க குளிக்காம முட்டை சாப்பிட்டு இருக்காங்க.
அடிக்காம பேசு.
சிலிண்டர் ஆஃப் பண்ணிக்கலாம். கடு சூடாக தான் இருக்கும். நான் எல்லாம் எடுக்காதீங்கம்மா, எனக்கு திருப்பி போட ரொம்ப கஷ்டமாக இருக்குமா.
நீ எடுமா, நம்ம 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 போடுறதாமா, நீ எடுமா.
திருப்பி போட பயமா இருக்கு. ஓகே.
ஓகே, ம், சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க.
இப்படி போட்டு விட்டுறலாம்.
நானும் சக்ஸஸ்ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
சூப்பரான ஒரு பிளேட்.
ஓகே ஓகே டன். ஸ்ரீக்கு வந்துட்டு கருவாடு பிடிக்காதனால பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் இருக்க சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குது,
சூப்பரான முட்டை.
முட்டை இருக்குது.
It's our
அம்மா, நான் பேசாம நைட் ட்ரெஸ் போட்டுக்கவா?
சாப்பிடுங்க. ஏன் ஸ்ரீ உட்காந்து சாப்பிடு ஸ்ரீ.
இருங்க, பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ம் பார்த்தீங்களா?
பண்ணிட்டீங்க.
ஆமாம். ம் ஃப்ரிட்ஜு டூர் போகிறோம் நெக்ஸ்ட்டு. எஸ்.
நான் அறவே கடவை சாப்பிடுவேன்.
நீங்கள் அறவேக்காடு நல்லாவே தெரியுமே.
எக்ஸ்கியூஸ் மீ, என்னை பற்றி நீங்கள் யாருக்கோ? Who are you? Sorry, who are you? Who are you அப்படின்னு கேட்குறதெல்லாம் வேற மாதிரி இருக்கு.
என்னதான் நாங்கள் சாப்பிட்டாலும் எனக்கு ஒரு டீ குடிக்கிறோன்னா எனக்கு அந்த நாள் சோகமாக போன மாதிரியே இருக்காது. எனக்கு நான் இப்போ டீ சாப்பிட போகிறேன். பார்த்தீங்கன்னா காலையில் வந்து எனக்கு வேறு எனக்கு மைண்டு எப்படி சொல்கிறது, எல்லாம் மறந்து மறந்து போகுது. மீன் வேறு வாங்கி வச்சிட்டேங்க. ஸோ எங்கள் வீட்டு சிங்கம் என்ன பண்ணிகிட்டு இருக்குதுன்னு பார்த்தேன். ஆத்தாடி, அது கொன்றுலாமே தம்பி.
இங்க வச்சுக்கோங்க.
ஓ நீ அப்படி பாப்பா நின்றுக்கு தங்கம். நீ இறங்கி நின்று தங்கம்.
பாத்துமா வழுக்குது.
தங்கம் கீழே கால் வச்சிடக்கூடாது.
கீழே வைக்காதீங்க, தண்ணியை வழுக்கி தூக்கி மேலே நின்று அப்படியே பண்ணுங்க.
ஓகே
ஆ சரி சரி.
பயங்கர வழுக்குது. நல்லா பார்த்தேன்.
பட்டு அது தங்கம் ஒன்று மட்டும் வைங்க,
ஒன்று மட்டும்.
அது ஃபுல்லாக எரியணும்.
தண்ணியிலே இறங்காதீங்க, வழுக்குது, பயங்கர பாசம் இருக்குது.
ஏய், இந்த நான் மட்டன்.
நீ உட்காந்துக்க பட்டு.
அம்மா, ஒருத்தவங்களோட விநாயகர் எப்படியே இருக்குமா?
ம்
எல்லாம் பாருங்க, பயங்கரமாக வழுக்குது.
சாமி கும்பிடு. பார்த்தீங்கன்னா இருட்டாயிடுச்சு. கரெக்டாக மணி வந்து காசு விழுந்துச்சு போல இருக்கு.
காசு இருக்கா? காசு வைக்கலையா?
மணி ஒரு 6:30 6:30க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருட்டாயிட்டு. பார்த்தீங்கன்னா நம்ம கரைக்கிறதுக்காக வந்திருக்கோம். சூடம் ஃபுல்லாக எரிஞ்சு முடியணும். முடிஞ்சதுக்கப்புறம் சாமி கரைச்சிட்டு நாங்கள் நேராக புட்டிக்கு போக போகிறோம். இருட்டாக இருக்குது.
எங்கள் அம்மா இன்னொரு பிள்ளையாரும் இது களிமண்ணில் செஞ்சது வந்துட்டு கரைச்சிடணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த பிள்ளையார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், கலைக்க வேணாம் அடம் பிடிச்சிட்டு
அங்க அந்த விநாயகரை சுத்தி குட்டி குட்டி மீன்லாம் போகுது பத்தியா?
இங்கே நிறைய மீன் வரும்டா.
இங்கே இங்கே கிளியராக தெரியும் ஃபஸ்ட்டு.
நிறையா பிள்ளையார் வந்து கரைச்சிருக்காங்க.
தூக்கி போட வேணாமா, அப்படியே அங்கே வச்சிடலாமா?
ப்ரோ தூக்கி போட்டாதான் தண்ணிக்குள்ள போய் கரையும்.
தொட்டு சாமி கும்பிட்டீங்களாப்பா?
இப்படி இப்படின்னு பண்ணி விட்டா.
தூக்குங்க தங்க, நீ சேர்ந்து பிடி பாப்பா.
வேணாம். போலாமா? எங்க காமிச்சிட்டீங்களா?
இருங்கப்பா, இருங்க இருங்க இருங்க. இப்போ தூக்கி போட போகிறாங்க. நம்ம பிள்ளையார் வந்து தூக்கி போட்டாச்சு. நெக்ஸ்ட் இயர் வருவார். அது வரைக்கும் விடைபெறுவது
ஜெகா வைஷு மற்றும் ஸ்ரீ அவர்கள்.
பிள்ளையார் ரேஸ் பத்தியா எது முடி போகுது? வயசுங்க பத்தி பிள்ளையார் ரேஸ் போட்டு இது எவ்வளவு தூரம் முடி போயிட்டே இருக்கு ரேஸ் புதுசா.
பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையார் வந்து நம்ம கரைச்சிட்டோம் நாங்கள்.
அடுத்த வருஷம் கண்டிப்பா வருவாரு.
ஆமாம், இந்த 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 வருஷம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்.
நல்லதே நடக்கணும், நல்லதே பேசணும், எல்லாருமே ஜாலியாக இருங்க.
நடக்கும்.
இந்த வருஷம் எப்படி போச்சுன்னே தெரியல. எனக்கு இந்த வருஷம் ரொம்ப பிடிச்ச வருஷமாக இருந்துச்சு.
எஸ், இந்த வருஷம் முடிய போகுது.
ஆமாம்,
எனக்கு அந்த வருஷம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச வருஷமாக இருந்துச்சு.
ஸோ எல்லோரும் வந்து ஹாப்பியாக இருங்க. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். என்றைக்குமே நம்ம விநாயகர் வந்து நம்ம வீட்டிலேயே இருப்பாங்க. ஸோ எல்லோரும் வந்து ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, நல்லதே நினைங்க, யாரை பற்றியும் குறை பேசாதீங்க.
நல்லதே நடக்கும்.
என்றைக்கும் நம்ம கூட கடவுள் என்றைக்குமே நல்லதே பண்ணுவார். நல்லுங்க, நம்புங்க.
ஆனால் ஒரே ஒரு தத்துவம் என்னன்னா, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். அதை மட்டும் நான் சொல்லிட்டு நான் போகிறேன்.
உங்கள் சார்பாக உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஸ்ரீ மற்றும் Jega and Vaishu. Okay, bye.
okay,
வாங்க.
கூடிய சீக்கிரம் மிக்ஸி விளாக் வரும்.
நாம நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா எங்க தங்க அம்மா ஷாப்பில் காணோம்.
அங்கே
ஆமாடா, இப்போ ரெண்டு நாங்கள் தான் லேட்னு நினச்சோம். அங்கே ரெண்டு பேர் இப்போதான் கரைக்கு வந்திருக்காங்க.
உள்ள சாமி செம்ம அழகா இருக்கும்.
சரி, ஓகே, நாங்கள் கிளம்பிட்டோம். இது நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு தெப்ப குளம் தான்.
ஆமா.
முடி சாமி முடி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்க, நான் கிளம்பிட்டோம். நேராக புட்டிக் தான் போகிறேன். Thank you so much. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். யாரெல்லாம் ஃபுல் வீடியோ பார்க்குறீங்கன்றது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி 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 நன்றி.
வாங்க சார்.
வந்துட்டேன். என்ன யாருக்கா பர்த்டேவா?